புறநானூறு நாற்பத்து இரண்டு. ஈகையும் வாகையும். பாடியவர் இடைக்காடனார். பாடப்பட்டோன்: சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: வாகை. துறை: அரச வாகை. சிறப்பு: சோழனின் மறமேம்பாடும் கொடை மேம்பாடும் வலிமைச் சிறப்பும். ஆனா ஈகை அடு போர் அண்ணல்! நின் யானையும் மலையின் தோன்றும் பெரும். நின் தானையும் கடலென முழங்கும் கூர்முனை வேலும் மின்னின் விளங்கும் உலகத்து அரைசுதலைப் பணிக்கும் ஆற்றலை யாதலின் புரைதீர்ந் தன்று அது புதுவதோ அன்றே தண்புணர் பூசல் அல்லது நொந்து களைக வாழி வளவ! என்று நின் முனைதரு பூசல் கனவினும் அறியாது புலி புறங் காக்கும் குருளை போல மெலிவில் செங்கோல் நீ புறங் காப்பப். பெருவிறல் யாணர்த் தாகி அரிணர் கீழ்மடை கொண்ட வாளையும் உழவர் படைமிளிர்ந் திட்ட யாமையும் அறைஞர் கரும்பிற் கொண்ட தேனும் பெருந்துறை நீர்தரு மகளிர் குற்ற குவளையும் வன்புலக் கெளிர்க்கு வருவிருந் தையரும் மென்புல வைப்பின் நன்னாட்டுப் பொருந். மலையின் இழிந்து மாக்கடல் நோக்கி நிலவரை இழிதரும் பல்யாறு போலப் புலவர் எல்லாம் நின்னோக்கினரே நீயே மருந்தில் கணிச்சி வருந்த வட்டித்துக் கூற்று வெகுண் டன்ன. முன்பொடு மாற்று இரு வேந்தர் மண் நோக்கினையே. உன் யானையோ மலை போல் உள்ளது. உன் படையோ கடல் போல் முழங்குகிறது. உன் வேலோ மின்னிக் கொண்டே இருக்கிறது. இதனால் உலகின் அரசர்களெல்லாம் நடுங்குகின்றனர். இது குற்றமற்ற செயல் அன்று. இது உனக்குப் புதியதும் அன்று. உன் நாட்டில் ஆற்று நீர் மோதல் அன்றிப் பிற மோதல் இல்லாமல் களைந்தெறிவாயாக. போர்ப் பூசல் கனவிலும் இல்லாமல் புலி தன் குட்டியைப் பாதுகாப்பது போல நாட்டில் செங்கோலாட்சி புரிவாயாக. புன்செய் நில நாட்டின் மீது, பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டாம். உன் நாடு வளமான நாடு. இதன் மழை நீரில் அரித்துக் கொள்ளும் வாளை, உழும்போது புரளும் ஆமை, கரும்பில் தொடுத்திருக்கும் தேன், துறையில் மகளிர் பறித்த குவளை ஆகியவற்றைப் புன்செய் நில மக்களுக்கு விருந்தாகத் தருபவர்கள் உன் நாட்டு மக்கள். அந்த நாட்டின் மீது நீ போர் தொடுக்கிறாய். மலையிலிருந்து நிலத்தில் பாயும் ஆறு போல புலவர்கள் உன்னை எதிர் நோக்கிக் கொண்டிருக்கின்றனர். நீயோ கூற்றுவன் போல இரு பெரு வேந்தர்களின் மண்ணைப் பார்த்துக் கொண்டிருக்கிறாய்.
உன் வீரமும் செழிப்பும் உலகையே நடுங்க வைக்கின்றன. உன் செங்கோலாட்சியில் நிம்மதியும் வளமும் பிரகாசிக்கின்றன. ஆனால் நீ பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்காமல் அமைதியுடன் உன் புகழைப் பரவச் செய். புலவர்கள் உன் நீதியை எதிர்பார்க்கின்றனர்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.